நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் நியமன தேர்வை எதிர்பார்த்து பல ஆண்டுகளாக பல மாதங்களாக படித்து வந்தவர்களின் கதறல்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நீண்ட காலமாக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2018இல் 149 என்கிற அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பாடத்திட்டம் என்னவென்றே இன்று வரை தெரியாத நிலையில் நியமனத் தேர்விற்கு கோச்சிங் சென்டர்களை யூடியூப் சேனல்கள் மூலம் நம்பி பணத்தை செலுத்தி படித்து கொண்டிருந்தவர்கள் கடும் ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள் என்றே கூறலாம். யூடியூப் சேனல்கள் மூலம் நியமன தேர்வு வரும், படிங்கள் படிங்கள் என்று கோச்சிங் சென்டர்கள் அழைப்பு விடுத்ததை அடுத்து பல மாதங்களாக கோச்சிங் சென்டர்களுக்கு பணம் கட்டி படித்து வந்த நண்பர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் இறுதியாக அதுவும் 17, 19, 22 ஆகிய ஆண்டுகளில் அதிக பேர் தேர்ச்சி பெற்று பெரும் அளவில் எதிர்பார்த்து கோச்சிங் சென்டருக்கு பணம் வேலை வெட்டிக்கு செல்லாமல் இருந்த நகைகளை அடமானம் வைத்து கோச்சிங் சென்டருக்கு பணம் கட்டி படித்து ஏமாந்த நபர்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அடிக்கடி வந்து நியமன தேர்வு வரும் வரும் என்று கூறிய யூடியூப் சேனல்களையும் கோச்சிங் சென்டர்களையும் நம்பி பணம் கட்டி பல தேர்வர்கள் ஏமாற்றம் அடைந்தது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. வெயிட்டேஜ் முறைதான் இறுதியாக பின்பற்றப்படும் என்பதில் மட்டும் எந்த உறுதித்தன்மையும் இல்லாத நிலையில் 2013 மட்டுமல்ல 2023 வரைக்குமே குழம்பி குழம்பி தவிக்கிறார்கள் என்கிறது இன்றைய நிலை. ஆக என்றோ என்கிற கனவு மட்டுமே இந்த tet ஆசிரியர்களுடைய நிலை இருக்கிறது. வரக்கூடிய காலங்களில் உறுதித்தன்மை ஏற்பட்ட பிறகு நம்மளுடைய சேனல் மூலமாக உங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்பதில் எந்த ஐயப்பாடும் வேண்டாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.